வணக்கம் மக்களே, உங்க அனைவரையும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நாம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, ஒரு காதி காட்டன் saree தான் பார்க்க போறோம். இது அழகான ஒரு saree. அது எப்படி இருக்குங்கிறது வீடியோ பத்தி தெரிஞ்சுக்கோங்க. வாங்க வீடியோக்கு போகலாம். நீங்க பார்க்கறது காதி காட்டன் saree தான். இந்த saree பார்த்தீங்கன்னா பியூர் காட்டன் தான். இதுல வந்து கொடுத்துருக்க அந்த கலர் வந்து டபுள் ஷேட்ல வரும். எப்பவுமே வந்து காதி சாரில மேக்சிமம் டபுள் ஷேடு கலர் தான் வரும். இதுல நடுவுல ஒரு லைன் போகும், அதுவும் த்ரெட்டு தான், அது பிரிண்ட் கிடையாது. நூலே கொஞ்சம் பெரிய நூலா வச்சு உள்ள வந்து வீவிங் பண்ணியிருக்காங்க. அது ஒரு டிசைன் மாதிரி நமக்கு தெரியுது. அது மல்டி கலர்ல இருக்கும். இந்த சாரியில வந்து டபுள் ஷேடு நூல் வருதுன்னு நான் சொன்னேன். நீங்க அதை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் கலர் டிஃபரன்ஸ். சாரியில அழகான டேஷன் கொடுத்துட்றாங்க. அதனால சாரி ரொம்பவே கிராண்டா தெரியும். ஆஹ் இந்த பிளவுஸோட லென்த் பாத்தீங்கன்னா ஒரு மீட்டர் இருக்கும். அதாவது கலம்காரி பிளவுஸோட லென்த் பாத்தீங்கன்னா ஒன் மீட்டர் இருக்கும். சாரி வந்து five point five metre. Saree கூட ஒரு ரன்னிங் பிளவுஸும் வரும். அது வந்து எயிட்டி சென்டிமீட்டர் இருக்கும். ஆஹ் ரெண்டு பிளவுஸ் ஒரு சாரி நமக்கு கிடைக்கும் நாம கொடுக்குற விலைக்கு. இந்த இது சாரியோட விலை பாத்தீங்கன்னா ஐநூத்தி எண்பது பிளஸ் ஷிப்பிங்ல உங்களுக்கு வரும். நீங்க எந்த ஊர்ல இருந்தாலும் ஆர்டர் போடலாம் நீங்க. ஆனா இந்த சாரி மட்டும் ஆர்டர் போட்டா உங்களுக்கு பத்துல இருந்து பன்னிரெண்டு நாள் ஆகும் டெலிவரி ஆகிறதுக்கு. நீங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணுவா கடைசி வரைக்கும் பாத்தீங்கன்னாலே தெரியும் இதுல எத்தனை கலர் இருக்கு, என்ன மாதிரி பிளவுஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படிங்கறத நீங்க பார்த்துட்டு அதுக்கப்புறம் இதுல ஏதாவது சாரி பிடிச்சிருக்குன்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த சாரி வந்து நார்மல் வாஷ் தான். நீங்க நார்மலா வாஷ் பண்ணா போதும். இந்த சாரிக்கு கட்டணும்னா நீங்க ஸ்டார்ச் போட வேண்டிய அவசியமே இல்லை. நீங்க ஆபீஸ் கோயரா இருந்தாலுமே இதுக்கு ஸ்டார்ச் போடணும்னு அவசியம் இல்லை. நல்லா துவைச்சு காய வச்சு ஒரு நிழல்ல காய வச்சு அதை அப்படியே எடுத்து கட்டிட்டு போகலாம். அயன் பண்ணி கட்டிட்டு போகலாம். ரொம்பவே சூப்பரா இருக்கும். இந்த சாரி கொஞ்சம் வெயிட்டா இருக்கும், அதையும் நம்ம சொல்லிடணும். அதனால நான் சொல்றேன், கொஞ்சம் வெயிட்டா இருக்கும். மற்றபடி சாரி ரொம்ப சூப்பரா இருக்கும். கட்டிக்கிறதுக்கு மட்டும் இல்ல, மெயின்டெனன்ஸ் ரொம்ப ஃப்ரீனாலே வேலைக்கு போறவங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளான ஃபீலை கொடுக்கக்கூடிய ஒரு சாரி தான். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தேன்னா ஒரு டூ செகண்ட்ஸ் எனக்காக ஒதுக்கி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல உள்ள பெல் பட்டன்ல ஆல் கொடுத்து வச்சுட்டீங்கன்னா என்னுடைய அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். நான் என்னெல்லாம் வீடியோ போடுறேன் அப்படிங்கறத நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சு உங்களுக்கு பிடிச்ச சரியா ஆர்டர் பண்ணிக்கலாம். இந்த சாரீ வந்து கலர் போகுமா அப்படிங்கிறது நிறைய பேரோட டவுட்டா இருக்கு. கண்டிப்பா கலர் போகாது. இது காதி காட்டன் அப்படிங்கிறதுனால கலர் போகாது. கொஞ்சம் சைனிங்காவும் இருக்கும் சாரீ பாக்குறதுக்கு. உங்களுக்கு சாரீ பத்தின டெய்லி அப்டேட் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். அதுல நீங்க ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா நம்ம சாரியை பத்தின டெய்லி டீடைல்ஸ் தெரிஞ்சுக்கலாம். என்ன சாரீ வருது, என்ன கலெக்ஷன்லாம் கிடைக்கும், அதோட ரேட் என்ன, மெட்டீரியல் என்ன, இதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கிட்டு எங்க உங்களுக்கு கம்மி பிரைஸ்ல கிடைக்குதோ அங்கே நீங்க ஆர்டர் போட்டுக்கலாம். இது வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்ததற்கு நன்றி. வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.